நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சிகள் ஞாயிறு மறைவுரை சிந்தனை மற்றும் செய்திகள். ஆண்டவரின் திருமுழுக்கு. திருமுழுக்கு அனுபவம் பெறுவோம்.
மாற்றுமே என்னை மாற்றுமே, உந்தன் இதயத்துக்கேற்றவனாய். தாருமே கிருபை தாருமே, உந்தன் இதயத்தை அறிந்திட கிருபை தாருமே.
ஹவாய் தீவுகளில் வாழ்ந்தவர்கள் நடுவே தொழுநோய் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டு அருகிலிருந்த மொலாக்காய் தீவுக்கு அனுப்பப்பட்டனர். அந்த தீவுக்கு அனுப்பப்படுவது ஏறத்தாழ மரண தண்டனை தீர்ப்புக்கு சமம். ஏனெனில் அந்த தீவில் மருத்துவர், மருந்துகள், குடியிருப்பு என்று எதுவுமே கிடையாது. அங்கு செல்லும் அனைவரும் பகலில் சுட்டெரிக்கும் வெயிலிலும் இரவில் கடும் குளிரிலும் துன்புற்று விரைவில் சாக வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு அனுப்பப்பட்டனர். அத்தீவில் ஒரு குறிப்பிட்ட பணியை செய்வதற்கு இளம் அருள்பணியாளர் டேமியன் தே ஹவுசர் அவர்கள் ஆயரால் அனுப்பப்பட்டார். அந்த இளையவர் தச்சு வேலையில் திறமை பெற்றவர் என்பதால் மொலாக்காய் தீவில் ஒரு சிற்றாலயம் நிறுவுவதற்கென அங்கு அனுப்பப்பட்டார்.
அந்த சிற்றாலயம் ஏற்கனவே கட்டைகளால் வடிவமைக்கப்பட்டு கப்பலில் எடுத்துச் செல்லப்பட்டது. அந்த ஆலயத்தை குறிப்பிட்ட ஓரிடத்தில் பொருத்திவிட்டு திரும்பி வந்துவிட வேண்டும் என்று அருள்பணியாளர் டேமியனிடம் ஆயர் கூறியிருந்தார். தீவிலுள்ள தொழுநோயாளர் யாருடனும் எவ்வகையிலும் அவர் தொடர்பு வைத்துக் கொள்ளக் கூடாது என்ற கண்டிப்பான கட்டளையுடன் ஆயர் அவரை அங்கு அனுப்பினார்.
தன் முப்பத்தி மூன்றாவது வயதில் மொலாக்காய் தீவை அடைந்த இளம் அருள் பணியாளர் டேமியன் அவர்கள் கோவிலை வடிவமைத்துக் கொண்டிருந்த வேளையில் அங்கிருந்த மக்களின் நிலையை கண்டு பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானார். மரக்கட்டைகளை கொண்டு இந்த ஆலயத்தை உருவாக்குவதை விட அங்குள்ள மனிதர்களை கொண்டு இறைவனுக்கு உயிருள்ள ஆலயத்தை உருவாக்குவது முக்கியம் என்று அவர் எண்ணினார். ஆயரின் அனுமதியுடன் அருள்பணி டேமியன் அங்கு தங்கினார். விரைவில் அவர் அம்மக்களின் நம்பிக்கையை பெற்றார். அவர்களுக்கு இல்லங்கள் அமைத்து தருவதில் தீவிரமாக ஈடுபட்டார். ஒரு சில நாட்கள் அல்லது மாதங்கள் தங்கலாம் என்ற எண்ணத்தில் ஆரம்பமான அவர் பணி பதினாறு ஆண்டுகள் தொடர்ந்தது. பதினோரு ஆண்டுகள் சென்ற பின் ஒரு நாள் அவர் குளிக்கச் சென்ற வேளையில் தன் கால்களை கொதிக்கும் நீரில் தவறுதலாக வைத்தார். அவரது கால்களில் கொப்பளங்கள் உருவாயின. ஆனால் அவர் அந்த வலியை உணரவில்லை. அன்று அவர் தானும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டதை உணர்ந்தார். ஐந்து ஆண்டுகள் ஒரு தொழுநோயாளியாக அவர்கள் நடுவே வாழ்ந்த அருள்பணி டேமியன் தே வூஸ்டர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி தன் நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் இறைப்பதம் அடைந்தார்.
அன்பர்களே, இன்று அன்னையாம் திரு அவை ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த சமுதாயத்தை மாற்றிய புரட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இறையழைத்தல் பெற்று திரு அவையிலும் இறை மக்கள் மத்தியிலும் பெரும் மாற்றத்தை கொணர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஏதோ ஒரு நிலையில் இந்த திருமுழுக்கு அனுபவம் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்பது திண்ணம். நான் யார்? நான் எதற்காக இவ்வுலகிற்கு வந்திருக்கிறேன்? நான் எதை நோக்கி பயணிக்கிறேன்? எனது பயணத்திற்கான பாதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இந்த திருமுழுக்கு அனுபவம் ஏற்படுத்துகிறது. ஆக அனுபவம்தான் நம் வாழ்விற்கான நோக்கத்தையும் லட்சியத்தையும் அர்ப்பணத்தையும் தியாகத்தையும் நமக்கு வழங்குகிறது. அந்த அனுபவம்தான் கடவுள். இந்த அனுபவத்தை தான் கடவுள் வழங்கிய ஓர் அழைப்பாக அருள் பணியாளர் டேமியன் அவர்கள் பெற்றார். இன்று நாம் கொண்டாடும் ஆண்டவரின் திருமுழுக்கு நிகழ்வில் இதைத்தான் காண்கின்றோம்.
இயேசு திருமுழுக்கு பெறும் நிகழ்வை ஒத்தமை நற்செய்தியாளர்கள் மூவருமே கொடுத்துள்ளனர். மாற்குவும் லூக்காவும் ஆண்டவரின் திருமுழுக்கு குறித்து மிகச் சுருக்கமாக கூறியுள்ள நிலையில் மத்தேயு மட்டும் சற்று நீட்டியிருக்கிறார். அதே வேளையில் மற்ற இருவரும் சொல்லாத கருத்தையும் சொல்லியிருக்கிறார். முதலாவது, மாற்குவும் லூக்காவும்
என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகின்றேன்.
என்று தந்தை தன் திருமகனிடம் நேரிடையாகச் சொல்வது போல கூறியிருக்கின்றனர். ஆனால் மத்தேயு மட்டும்
என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன்.
என்று யோர்தான் ஆற்றின் கரையிலிருக்கும் மக்களுக்கும் இவ்வுலக மக்களுக்கும் தன் மகனை அறிமுகப்படுத்துவதாக கூறியுள்ளது சிறப்பு. அவ்வாறே மாற்குவும் லூக்காவும் இயேசுவுக்கும் திருமுழுக்கு யோவானுக்கும் இடையே எவ்வித உரையாடலுமின்றி இயேசு திருமுழுக்கு பெற்றதாக பதிவு செய்துள்ளனர். ஆனால் மத்தேயு இதில் சற்று வேறுபடுகிறார். அதாவது,
இயேசு யோவானிடம் திருமுழுக்கு பெற கலிலேயாவிலிருந்து யோர்தானுக்கு வந்தார். யோவான், நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன், நீரா என்னிடம் வருகிறீர் என்று கூறி தடுத்தார். இயேசு, இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என பதிலளித்தார். அதற்கு யோவானும் இணங்கினார்.
என்று குறிப்பிட்டுள்ளார்.
இயேசுவே, எந்தன் இயேசுவே, இதோ நான் உம் அடிமை. இயேசுவே, எந்தன் இயேசுவே, இதோ நான் உம் அடிமை. உம் விருப்பம் என்றும் நான் செய்திடவே அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய். உம்
அன்பர்களே, திருமுழுக்கு யோவான் இயேசுவை தடுப்பதற்கு முக்கிய காரணம் அவரை உண்மையான மெசியா என்று அவர் அறிந்து கொண்டதுதான். இதைத்தான் யோவான் நற்செய்தியில் காண்கின்றோம்.
எருசலேமிலுள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார்.
ஆனால் அவர்கள் நீர் யார் என்று தொடர்ந்து கேள்வி எழுப்பிக் கொண்டே இருந்ததால் திருமுழுக்கு யோவான் அவர்களிடம்,
நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதியில்லை
என்று கூறுகின்றார். மேலும்,
தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததைக் கண்டேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன். இவரே இறைமகன் எனச் சான்றும் கூறி வருகிறேன்
என்கின்றார். குறிப்பாக
இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது
என்று இருமுறை கூறுகின்றார். ஆக யாரென்றே தெரியாத இயேசுவை தூய ஆவி வழியாக இன்னாரென்று அறிந்து கொண்டதால்தான்
நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன், நீரா என்னிடம் வருகிறீர்
என்று கூறி தடுப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அதே வேளையில்
இப்பொழுது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை
என்று இயேசு கூறிய வார்த்தைகள் அவருக்கு திருமுழுக்கு கொடுக்க யோவானை அனுமதிக்கின்றன. மேலும் இவ்வுலகை மீட்க வேண்டும் என்பதற்காக பாவமற்ற இயேசு பாவமுள்ள மனிதருடன் திருமுழுக்கின் வழியாக தம்மை ஒன்றுபடுத்திக் கொள்கின்றார் என்பதையும் இங்கே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து
என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது
என்று கூறுகின்றார் மத்தேயு. இங்கே தந்தை, மகன், தூயாவி என மூவரு கடவுளின் பிரசன்னத்தையும் பார்க்கின்றோம். இயேசு தனது பணிவாழ்வை தொடங்கும் முன் தந்தையாம் கடவுள் தனது ஒரே திருமகனாகிய இயேசுவை இவ்வுலகிற்கு அறிமுகப்படுத்துகிறார். மேலும் அவரை இவ்வுலகிற்கு அறிமுகம் செய்து வைப்பதிலே தான் மிகுந்த அளவில் மகிழ்ச்சியடைவதாகவும் உரைக்கின்றார். அவ்வாறே இயேசு கல்வாரியில் தனது இன்னுயிரை கையளிப்பதற்கு முன்பு பெற்ற தோற்றமாற்ற நிகழ்விலும்
இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்குச் செவிசாயுங்கள்
என்று தந்தையின் குரல் ஒலிப்பதை காண்கின்றோம். இதன் பின்னணியில்தான் இன்றைய முதல் வாசகத்தில் என் அன்பார்ந்த மகன் என்பது என் ஊழியர் என்ற அர்த்தத்தில் இறைவாக்கினர் எசாயாவின் நூலில் மெசியாவின் பண்பு நலன்கள் தந்தையின் குரலில் வெளிப்படுகின்றது. பிரியமானவர்களே, இயேசுவின் திருமுழுக்கு இன்னொரு அடையாளத்தையும் சுட்டிக்காட்டுகிறது. அதுதான் ஓரிடத்தில் மட்டுமே தங்கிவிடும் தண்ணீராய் இருந்து விடாமல் ஓடிப்பாயும் அருவி நீராய் இரு என்பதுதான். குளம், குட்டை, ஏரி போன்று ஓரிடத்தில் தேங்கியிருக்கும் நீர்நிலைகளை விட நீர்வீழ்ச்சிகள், ஆறுகள் போன்று ஓடிப்பாயும் தண்ணீர்தான் எவ்வித வித்தியாசமுமின்றி எல்லா மக்களின் வாழ்விலும் பசியையும் பட்டினியையும் வறுமையையும் போக்கி நீடித்த வளமையை தரும். அவ்வாறே இயேசு என்ற வற்றாத ஆறும் பல்வேறு இடங்களுக்கும் சென்று எல்லா வகையான மக்களுக்கும் பணியாற்றி அன்பையும் நீதியையும் நேர்மையையும் சமத்துவத்தையும் அமைதியையும் வழங்கியது.
அன்பர்களே, இயேசுவின் திருமுழுக்கு நமக்கு சில படிப்பினைகளை தருகின்றது. முதலாவது, உண்மையான தலைமைத்துவம் என்பது பணிவிலும் பணியிலும் வேரூன்றியுள்ளது என்பதையும், கடவுளுக்கு கீழ்ப்படிதல் தேவையற்றதாகவோ அல்லது கடினமானதாகவோ உணர்ந்தாலும் கூட முக்கியமானது என்பதையும் காட்டுகிறது. இரண்டாவதாக, மனிதகுலத்துடன் தன்னை அடையாளம் காண்பதன் வழியாக இயேசு மற்றவர்களுடன், குறிப்பாக வலுவற்றவர்களுடன் இரக்கத்தையும் ஒருமைப்பாட்டையும் மாதிரியாக காட்டுகிறார். மேலும் அவரது திருமுழுக்கு விசுவாசத்திற்கான ஒரு பொது அர்ப்பணிப்பை குறிக்கின்றது. விசுவாசிகள் தங்கள் மதிப்பீடுகளை வெளிப்படையாக வாழ நினைவூட்டுகிறது. மூன்றாவதாக, இயேசுவின் திருமுழுக்கு புதிய தொடக்கங்களை எடுத்துரைக்கின்றது மற்றும் தகுதி நிலை அல்லது வெற்றியை அல்ல, கடவுளின் அன்பை அடிப்படையாக கொண்ட மனித மதிப்பீடுகளை உறுதிப்படுத்துகின்றது.
இறுதியாக தூய ஆவியின் பிரசன்னமும் மூவொரு கடவுளின் ஒன்றிப்பும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமூகத்திலும் ஆன்மீக வலிமை, ஒத்துழைப்பு மற்றும் ஒன்றிப்புக்கான அவசியத்தை எடுத்து காட்டுகின்றன. ஆகவே இவற்றை நம் மனங்களில் நிறுத்தி இயேசுவின் திருமுழுக்கை அர்த்தம் பொதிந்த வகையில் கொண்டாடி மகிழ்வோம்.
நடத்துமே என்னை நடத்துமே, உம் வழியில் என்னை என்றும் நடத்துமே. நடத்துமே என்னை நடத்துமே, உம் வழியில் என்னை என்றும் நடத்துமே. தாருமே வல்லமை தாருமே, உந்தன் வழியில் நடந்திட வல்லமை தாருமே. தாருமே வல்லமை தாருமே, உந்தன் வழியில் நடந்திட வல்லமை தாருமே. மாற்றுமே என்னை மாற்றுமே, உந்தன் இதயத்துக்கேற்றவனாய். தாருமே கிருபை தாருமே, உந்தன் இதயத்தை அறிந்திட கிருபை தாருமே.
நேயர்களே, திருமுழுக்கு அனுபவம் பெறுவோம் என்ற தலைப்பில் இன்றைய ஞாயிறு மறைவுரை சிந்தனையை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள்.
இம்மண்ணுலகில் நாம் மேற்கொள்ளும் திருப்பயணத்தின் போது அமைதியை நிலைநாட்ட பணிவும் துணிவும் தேவை என்றும், உண்மையாக வாழ்வதற்கு பணிவும் மன்னிப்பதற்கு துணிவும் தேவைப்படுகிறது என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி ஒன்பது வெள்ளியன்று வத்திக்கானில் உலகம் முழுவதும் உள்ள திருப்பீட தூதரகங்களில் பணிபுரியும் திருப்பீட அதிகாரிகளுக்கு வழங்கிய உரை ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை, நம் கண்முன்னே உள்ள சூழல் துயரம் நிறைந்தது என்றாலும் அமைதி இன்னும் ஒரு சவாலான ஆனால் சாத்தியமான இலக்காக உள்ளது என்றும் உரைத்தார். அதிகரித்து வரும் உலகளாவிய பதட்டங்களுக்கு மத்தியில் உரையாடல், பன்முகத்தன்மை மற்றும் மனித மாண்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த திருத்தந்தை கஜகஸ்தான், புரூண்டி மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகளிலிருந்து வந்த புதிய தூதர்களை வரவேற்றதுடன் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கொள்கைகள் மற்றும் யூபிலி ஆண்டு குறித்தும் தன் எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் உலகளாவிய நீதியை மேம்படுத்துவதில் வலுவான பலதரப்பு உரையாடல், அனைத்துலக மனிதநேய சட்டம் மற்றும் ஐக்கிய நாடுகள் அவைக்கு ஆதரவளிக்க அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை. குறிப்பாக வங்கதேசம் மற்றும் நைஜீரியா போன்ற பகுதிகளில் இடம்பெற்று வரும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான துன்புறுத்தலை வன்மையாக கண்டித்த திருத்தந்தை மத சுதந்திரத்துக்கும் மனசாட்சி அடிப்படையிலான மறுப்புக்கும் மரியாதை அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
உங்கள் அர்ப்பணிப்பு நிறைந்த பணியின் வழியாக திருப்பயணிகள் பலர் மீண்டும் தங்கள் எதிர்நோக்கை கண்டறியவும் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையுடனும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற விருப்பத்துடனும் வாழ்க்கையில் தங்கள் பயணத்தை தொடரவும் நீங்கள் உதவியுள்ளீர்கள் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி பத்து சனிக்கிழமையன்று யூபிலி ஆண்டிற்காக ஒத்துழைப்பு நல்கிய அமைப்புகளின் பிரதிநிதிகளை திருப்பீடத்தில் சந்தித்தபோது அவர்களிடம் இவ்வாறு மொழிந்த திருத்தந்தை, இந்த முக்கியமான விசுவாச தருணத்தை அனைவரும் முழுமையாக அனுபவிக்க உதவிய உங்கள் அனைவருக்கும் எனது மனம் நிறைந்த நன்றிகளும் பாராட்டுகளும் என்று கூறினார். இத்தாலிய அரசு, உள்ளூர் அதிகாரிகள், திருப்பீடத்தின் பல்வேறு துறைகள் மற்றும் புனித ஆண்டின் போது ரோமைக்கு வருகை புரிந்த மூன்று கோடிக்கும் அதிகமான திருப்பயணிகளை வரவேற்க உதவிய ஆயிரக்கணக்கான தன்னார்வலர்களுக்கும் தனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தார். யூபிலி ஆண்டு அனுபவத்தின் முக்கியத்துவத்தை, குறிப்பாக மன்னிப்பு மற்றும் இரக்கத்தின் கருப்பொருட்களை அவர்களுக்கு எடுத்து காட்டிய திருத்தந்தை, இது பலர் கிறிஸ்துவை ஆழமான வழிகளில் சந்திக்க அனுமதித்தது என்றும் சுட்டிக்காட்டினார்.
இவ்வாண்டின் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களின் தலைமையில் நிகழவிருக்கும் திருவழிபாட்டு விழாக்களுக்கான கால அட்டவணையை வெளியிட்டுள்ளது வத்திக்கானின் தலைமை அலுவலகம். முதலாவதாக ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிறன்று கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான இறைவேண்டல் வாரத்தின் நிறைவை குறிக்கும் வகையில் புனித பவுல் பெருங்கோவிலில் நடைபெறும் புனித பவுல் மனமாற்ற திருவிழாவின் மாலை திருப்புகழ் வழிபாட்டை தலைமையேற்று வழிநடத்துகிறார் திருத்தந்தை. அதன் பிறகு பிப்ரவரி இரண்டாம் தேதி திங்களன்று ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்தல் திருவிழாவை முன்னிட்டு புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் நிகழும் திருப்பலிக்கு தலைமை தாங்குகிறார். இந்த திருவிழா அர்ப்பண வாழ்வு வாழ்வோரின் முப்பதாவது உலக நாளுடன் இணைந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதினெட்டாம் தேதி புதன்கிழமையன்று நடைபெறவுள்ள திருநீற்றுப்புதன் வழிபாட்டிற்காக அவந்தீனோ எனுமிடத்தில் அமைந்துள்ள புனித ஆன்சலம் கோவிலிலிருந்து தொடங்கும் பாவமன்னிப்பு பவனியை வழிநடத்தி அதன் இறுதியில் புனித சபீனா பசிலிக்காவில் திருநூற்றுப்புதன் திருப்பலியை நிறைவேற்றி மறைவுரை வழங்குவார் திருத்தந்தை. மேலும் திருப்பீட உயரதிகாரிகளுடன் இணைந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வரை ஒரு வார கால தியானத்தை அப்போஸ்தலிக்க அரண்மனையில் மேற்கொள்வார் திருத்தந்தை.
யோர்தான் நதிக்கரையில் அமைந்துள்ள இயேசுவின் திருமுழுக்கு கோவிலில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கத்தோலிக்கர்கள் ஒன்று கூடி இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடினர். இந்த விழாவில் பத்து நாடுகளைச் சேர்ந்த தூதரக அதிகாரிகள் மற்றும் பல்வேறு கத்தோலிக்க சமூகங்களின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த விழாவை யோர்தானுக்கான லத்தீன் வழிபாட்டு முறை முதுபெரும் தந்தை ஆயர் இயாத்வால் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். மேலும் ஆயர் துவால் அவர்கள் புனித பூமிக்காகவும் குறிப்பாக காசாவில் ஒரு நிலையான, நீதியான மற்றும் நீடித்த அமைதி நிலவ வேண்டும் என்றும் இறைவேண்டல் செய்தார்.
நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றும் ஒரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.